அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காணுகிற காரியம் பார்த்தீங்கன்னா ஜீவ சுவாசம். சரி, இதனை குறித்து யோபு 27ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம். இங்கே யோபு சொல்கிறார், என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா என் சுவாசம், என் சுவாசம் என்று என்ன பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நம் தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு ஜீவன், அதாவது கிறிஸ்துவுடைய ஜீவன், அந்த ஜீவனை சுவாசமாக கொடுத்தார். அது சுவாசம் என்னவென்னு பார்த்தீங்கன்னா உயிர்ப்பு. தன்னிடத்தில் இருந்த ஜீவனை உயிர்ப்பிக்கும்படியாக அவனுக்கு அனுப்பினார் சுவாசம். இப்போ இந்த காரியத்தில் என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தேவன் தந்த ஆவி என் நாசி, தேவன் தந்த ஆவின்னு பார்த்தீங்கன்னா அவரு தன்னுடைய ஜீவனை உயிர்ப்பிக்கும்படியாக இவருக்கு கொடுத்தார். எதற்கென்று கொடுத்தார் என்றால், அவன் அந்த ஆவியின் மூலியமாக சத்தியத்தின்படியும் நீதியின்படியும் பரிசுத்தமாகும்படியும் இதன்படியே அவன் நடக்கும்படியாகத்தான் சிருஷ்டிப்பும் தேவனைப் போலவே அவருக்கு உண்டான காரியத்தின்படியேகவே அவன் நடக்கும்படியாகத்தான் தன்னுடைய ஜீவன சுவாசம் என்ற உயிர்ப்பு மூலியமாக தன்னிடத்தில் உள்ள ஜீவனை அவனுக்கு கொடுத்து அதை உயிர்ப்பித்தார். இப்போ ஜீவ ஆத்மா ஆனான். இந்த ஜீவ ஆத்மா ஆனான்னு பார்த்தீங்கன்னா அவன் சொந்தமாக ஆவியில் கொண்டாக அவன் நடக்கும்படியாக, ஒரு முடிவு எடுக்கும்படியாக அதுவரை தேவன் உணர்த்தின காரியத்தின்படியாகத்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவனை உண்டாக்கினார். ஏதேன் என்கிற தோட்டத்தில் கொண்டு வந்துட்டு அவனை பண்படுத்தும்படியாக, அதை சமன்படுத்தும்படியாக. அந்த சமன்படுத்துவதற்கு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பாடி வரைக்கும் தேவன் என்ன எண்ணுகிறாரோ அதை இவன் செய்து முடிப்பான், வித்தியாசம் அல்ல. ஆனால் பூமியுடைய சாயல் அவனுக்கு கொடுத்த பின்னாடி அவனுக்கு வேண்டிய ஒரு கடமையை தேவன் வைத்தார். அந்த கடமையின்படி அதை பண்படுத்தும்படி, அந்த பண்படுத்தம் என்றால் அவனுக்கு சுயமாக ஒரு முடிவு எடுக்கும்படியாக அந்த காரியத்திற்கு தான் ஜீவனுள்ள ஆத்மாவானான். இப்போ அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக அவனிடத்திலிருந்து அவன் என்ன கேட்கிறான் என்றால், சங்கீதம் 143 10வது வசனம், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஏனென்றால் அவருடைய ஆவி. யோபு 27ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆவி, அந்த ஆவியை உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. சுயமாக முடிவெடுக்கும்படியாக ஜீவ சுவாசத்தையும் கொடுத்தார். அவன் ஜீவனுள்ள ஆத்மாவானான். ஜீவாத்மாவும் சுயமாக அவன் முடிவெடுப்பதற்கு அந்த சுயமான முடிவின் மூலியமாக தான் அவன் என்ன கேட்கிறான் என்றால், உமக்கு பிரியமானதை எனக்கு போதித்தருளும், என் சுயத்தின்படி நான் நடந்துடக்கூடாது, உமக்கு பிரியமானதை எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. இதைத்தான் யோபு 27ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி அங்கே ஒரு கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி, என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கு என்றார். இந்த காரியத்தில் இந்த வெளிப்படுத்தின காரியம் இதுதான். அவர் கொடுத்த ஆவி எதுக்குன்னா அந்த ஆவியை தான் இப்போ நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த சுவாசமும் சரி, எதற்கு என்றால் அவர் கொடுத்தபடியே சத்தியத்தின்படியும் நீதியின்படியும் பரிசுத்தமாகும் இந்த காரியத்தின்படி நடப்பிக்கும்படியாக தான் இந்த ஆவி நம்மை இந்த வேளையில் நம்ம சுவாசிக்கிறோம் என்றால் நம்மளை நடப்பிப்பதே அவர் தந்த அந்த ஆவிதான். அங்கே தான் அதை தான் சொல்கிறார், தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும். சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.